Hi guys, and welcome back to Karma Crypto. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Because crypto currency பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கான்ஸ்டண்ட்டாக டே டு டே நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு one of the key things வந்து ஹேப்பன் ஆயிருக்குங்க. ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. அண்ட் ஒரு நியூஸ் அண்ட் இன்னொரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா equally supported to each other அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோ, நம்ம வந்து ஆல்ரெடி பிட்காயின் பயங்கரமாக டவுன் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஏன் ப்ரோ பெரிய அப்பா இருக்கு, what is the reason அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் த்ரீ புது பிட்காயின் இடிஎஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங்கில் வந்து அப்ரூவ் ஆகி போயிட்டுருக்கு. அதில் வந்து ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மோர் தென் யூஎஸ் கம்பேர் பண்ணும்போது ஹாங்காங்கோட பிட்காயின் இடிஎஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ரீச்சில் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும் இந்த பிட்காயின் இடிஎஃப்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு டாக்காக போக போகுது. ஸோ அதில் என்னென்னலாம் உங்களுக்கு நியூஸ் வருதோ அந்த நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரிப்டோ மார்க்கெட் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஆல்ரெடி ஏப்ரல் தேர்ட்டியத் அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிட்காயின் இடிஎஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாங்காங்கில் வந்து லைவ் ஆயிடுச்சு. அது ஒன்றே ஒன்றா ஆச்சு. மீதி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இது நேத்தோட வந்து பார்த்தீங்கன்னா மூணு பிட்காயின் இடிஎஃப்ஸ் வந்து அப்ரூவ் ஆயிருக்கு. And almost three hundred million dollars வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் நம்மளுக்கு நியூஸ் வந்துட்டு இருந்தது, ப்ரோ யூஎஸ்ல வந்து நிறைய பேர் பிட்காயின் இடிஎஃப்ஸ் விட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்ட், இன்ஃப்ளோஸோட நிறைய அவுட்ஃப்ளோஸ் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருந்தது. ஆனால் when comes to ஹாங்காங்ல யூஎஸ்ஐ கம்பேர் பண்ணும்போது நிறைய மக்கள் ரொம்ப ஆர்வமாக வரதா சொல்லிட்டு இருக்காங்க. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் அந்த கவர்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இதை அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க, மேபி பிட்காயின் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஃபியூச்சராக இருக்கலாம், ஏன்னா மக்கள் அவ்வளோ பேர் வந்து இதை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் இன்னைக்கு வந்து ஒரு எயிட் பர்சன்ட் வரைக்கும் கரண்ட்டாக ரேலி ஆகிட்டு இருக்கு. இன்னமும் பிட்காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேலி ஆகிட்டு இருக்கு. நேற்று நான் மென்ஷன் பண்ணியிருந்திருப்பேன், ஆல்மோஸ்ட் ஒரு டவுன் போக சான்ஸ் இருக்குது அன்லெஸ் அண்ட் அன்டில் எந்த ஒரு நியூஸும் வராத பட்சத்தில். ஏன்னா ஆல்மோஸ்ட் யூஎஸோட இன்ஃப்ளேஷன் டேட்டாவும் சரி எல்லாமே பிட்காயினுக்கு அகேன்ஸ்டாக இருந்ததால் பிட்காயின் ரொம்ப பெரிய டவுன் ஃபால் ஆச்சு. ஃபிஃப்டி எயிட் கே கீழே போச்சு. ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் கே வரைக்கும் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு four K to five K dollars வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே பம்ப் ஆயிருக்கு. The only sole reason is this Hong Kong E T Fs. மூணு புது இடிஎஃப்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இருக்க நிறைய இன்ஃப்ளோஸ் அண்ட் நிறைய அமௌண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிட்காயின் இடிஎஃப்ஸ்குள்ளே வந்திருக்கு. That is the main reason why Bitcoin has skyrocketed today. Okay bro, வேற என்ன நியூஸ் இதுக்கு சப்போர்ட்டிங்காக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய காயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ போய் ஜஸ்ட் உங்களோட அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய கிரிப்டோ காயின்ஸ் வந்து பம்ப் ஆச்சு. ஆனால் ஒரு கிரிப்டோ காயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸும் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷீபா இனு. வை ஏன் ஷீபா இனு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு அப்படின்னா இன்னைக்கு கரெக்டாக நேற்று இன்னைக்கும் கரெக்டாக கால்குலேட் பண்ணி அவங்களோட பேர்ன் ரேட் வந்து more than hundred to one fifty percent வந்து அப் ஆயிருக்கு compare to the last days. Previous days compare பண்ணும்போது ஷீபா இனுவோட பேர்ன் ரேட் வந்து பயங்கரமாக அப் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்ட வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அப் ஆயிருக்கு compare to the previous two three days compare பண்ணும்போது நேற்று இன்னைக்கு கூட சேர்த்து சொல்கிறேன். ஸோ அதனால இந்த பிட்காயின் இடிஎஃப்ஸ் ப்ளஸ் இந்த ஷீபா இனுவோட பேர்ன் ரேட் நியூஸ் இது ரெண்டுமே கம்பைன் பண்ணி சேர்த்து இந்த ஆல்மோஸ்ட் இந்த மார்க்கெட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷீபா இனுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் நான் கம்பேர் பண்ண டோஜ் காயின் தான் அப்பா இருக்கு, நிறைய மீம் காயின்ஸுமே நல்லா சிக்னிஃபிகண்டாக ten percent eleven percent up ஆயிருக்கு. But Shiba Inu has reach more than good. So that is the most talking point. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை யார் வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணி எந்த கம்யூனிட்டி வந்து மேலே கொண்டு வருதோ அவங்க பெனிஃபிட் ஆவாங்க. ஸோ பிட்காயின் சுச்சுவேஷனை நல்லா ரீட் பண்ணி ஷீபா இனு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கம்யூனிட்டி பேர்ன் ரேட்டை அதிகப்படுத்திருக்காங்க. That is the main reason why Shiba Inu has obviously rise today and stand out பர்ஃபார்மராக இருந்திருக்கு. ஸோ நம்மளும் லாஸ்ட் வீடியோஸில் போட்டிருந்தோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கிளியர் வின்னராக வந்து ஷீபா இனு இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நடந்தது தாங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து அவங்க வாட்ச் பண்ணுறாங்க அவங்க கம்யூனிட்டியை. டோஜ் காயினாக இருக்கட்டும் இல்லை உங்ககிட்ட பெப்பே காயினாக இருக்கட்டும், they are not வாட்சிங் the market அவங்க கம்யூனிட்டி. பட் ஷீபா இனுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர் வாட்சிங் the market and கரெக்டாக அந்த டைமில் பேர்ன் கொண்டு வராங்க. எல்லாமே அவங்களுக்கு என்ன சொல்கிறது பிளேட்டில் ஃபாலோ ஆகுது. There there is everything is there in the plate to take it. So அப்படின்ற மாதிரி வரதால ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்திருக்கு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு ஷீபா இனும் நல்லா பயன்படுத்தியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். So this is the news that we wanted to share with you today regarding Bitcoin E T Fs and the sudden pump in the market. So more and news more and more news தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். And also subscribe to Karma Crypto for daily information about crypto currencies.